நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழ் கூடும் நல் உலகிற்கு இனிய வந்தனம். 2024ஆம் ஆண்டு இந்திய குடியரசு தின விழா முன்னோட்டமாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வேமன்காட்டு வலசு அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி நடத்தப்பட்டது. சிறந்த முறையில் மாணவர்களாகிய நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டு பரிசுகளையும் குவித்திருக்கிறீர்கள். அதற்கு தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக எனது வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்குகிறேன். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் நவரசம் என்பது பொதுவானது, இயல்பில் இருக்கக்கூடியது. அந்த நவரசத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடம் பேசி உங்களை சிந்திக்க வைக்க வேண்டும் என்பது அடியேனின் அவா. நவரசங்கள் 9: வியப்பு, கருணை, வீரம், நகைச்சுவை, சாந்தம், சிருங்காரம், பயம், ரௌத்ரம், வெறுப்பு. எத்தனை பேர் இந்த 9 விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கிறீங்க? இந்த 9 விஷயத்தையும் கேள்விப்பட்டேன்னு சொல்றவங்க பெற்றோர்கள் உள்பட கை உயர்த்துங்க. இந்த நவரசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறத நம்ம வாழ்க்கையில அன்றாடம் அனுபவித்து உள்வாங்கி வருகிறோமா? இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இதன்படிதான் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்துறோமா அப்படிங்கிறத யாரா இருந்தாலும் கை உயர்த்தலாம். நல்ல விஷயம்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே பொதுவானது. பெற்றோர்களும் அமைதியா இருக்கிறீங்க, புன்முறுவலோட இருக்கிறீங்க. ஏன் வெறுப்பு மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து வெளிப்படுதா? இல்ல எதுக்கு எடுத்தாலும் தொலைக்காட்சி தொடர்ல சிரிப்பு மட்டும் நான் பார்த்து சிரிக்கிறேன், வடிவேலு நகைச்சுவை காட்சி பார்த்து சிரிக்கிறேன் அப்படிங்கிறீங்களா? இதர சுவைகள் நம்ம இது வாழ்க்கையில எல்லாருக்குமே வேணும். ஆனா எந்தெந்த இடத்துல இதை நம்ம வெளிப்படுத்துறோம், உள்வாங்குறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சில விஷயங்களை நம்ம மறந்துட்டு அடுத்த நகர்வுக்கு, ஒரு முன்னேற்றத்துக்கு, ஒரு நாகரிகமான ஒரு பக்குவப்பட்ட வாழ்க்கைக்கு யாராலும் பயணிக்க இயலாது. ஏன் ஒருத்தர் கூட கை உயர்த்த மாட்டேங்கிறீங்க? வியப்பு, அதான் வடமொழியில ஆச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பக்கத்து வீட்டுல யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பரவாயில்லையே இந்த பையன் ஜெயிச்சு வந்துட்டானே அப்படின்னு கண்கள் நிறைய அந்த ஆச்சரிய உணர்வை வெளிப்படுத்தணும்.
அவன் வாங்கினா வாங்கிட்டு போறான், நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிறது வந்து கல்மிஷம், அதான் பொறாமை சார்ந்த குணம். அப்போ நம்ம மனதில் வந்து அந்த பொறாமைங்கிற அழுக்கு இல்லாத மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத உணர்வு பார்த்தீங்கன்னா ஆச்சரியம், வியப்பு. அடுத்தது கருணை. இறைவா உன் கருணை கடல் உன் கண்ணு திறந்து என்ன பாரு அப்படின்லாம் நம்ம வேண்டுறோம். ஆனா நாம எத்தனை பேர் சக மனிதர்கள்ட்ட அவங்க சிரமப்படும் பொழுது அவங்களுடைய சிரமத்துல வந்து நம்ம பங்கெடுத்துக்கிட்டு நம்மளுடைய கருணையை உதவும் தன்மையை நம்ம வெளிப்படுத்துறோங்கிறத என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் தான் அங்க உட்கார்ந்துருக்கிறீங்களா? உங்களுக்கு முன்னாடி அந்த ரெண்டு குழந்தைங்களா? கருணைனா என்ன சொன்னேன்? சக மனிதனிடம் அவர்கள் சிரமப்படும் பொழுது நம்மால் முடிந்த உதவியை இரக்கத்தோடு வெளிப்படுத்துவது. என்னைக்காவது கருணையை வெளிப்படுத்திருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்டு, உங்க தோழி யாராவது ஒரு ஆபத்துலயோ ஒரு சிரமத்திலேயோ இருக்கும்போது நீங்க உதவி பண்ணியிருக்கிறீங்களா? இனிமேல் பண்ணுவீங்களா? இனிமேல் பண்ணுவீங்களா? சரி, அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. அமருங்க. இப்ப அவங்க ஒரு உணர்வை வெளிப்படுத்தினாங்க. என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? சிரிச்சாங்களா? அதான் நகைச்சுவை. அந்த சிரிப்புல ரெண்டு விதம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட வயதுல வரக்கூடியது வந்து அந்த சிங்கார சுவைன்னு பேரு. அப்ப அந்த வயது வந்தவர்களுக்கு மட்டும் அந்த இல்லற வாழ்க்கைக்கு அந்த சிரிப்பு சிங்கார சுவையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது வீரம். இப்ப விளையாட்டு போட்டிகள்ல பங்கெடுத்துக்கிறவங்க என்னன்னு சொல்றாங்க? விளையாட்டு போட்டியில பங்கெடுத்துக்கிறாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க. விளையாட்டு வீரர். ஏன் விளையாட்டு வீரர்னு சொல்றோம்? சரி, சரியான கருத்து. இதே ஒரு பெண் குழந்தை கலந்துக்கிட்டா அவங்களுக்கு என்ன பேரு? இங்க இருந்து சத்தம் வருது. இவங்களுக்கு எல்லாருக்குமே கரவொலி கொடுங்க. ஏன் பெற்றோர்கள் ஏன் என்ன பண்றீங்க? உணவு அதிகமா எடுத்து உறக்கம் வருது அவங்களுக்கு. சரி, அப்போ அந்த வீரம் அப்படிங்கிறது வந்து சிறு வயதுல விளையாட்டிலிருந்தே வரணும். இது எதுக்காக? ஒரு போட்டி போடும் தன்மை, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் தன்மை தான் அந்த வீரத்தின் அடையாளம். நகைச்சுவை அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுடைய மனம் புண்படாதவாறு சிரிக்க வைப்பது. அவங்களுடைய சிரமம் பல இது இருக்கும், உடல் ரீதியா இருக்கும், உள்ள ரீதியா இருக்கும், பொருளாதார ரீதியா பல சிக்கல்கள் இருக்கும். எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு இல்லையா?
இருந்தாலும் நம்மளுடைய ஒரு நல்ல நடவடிக்கை மூலமா அவங்கள சிரிக்க வைக்கிறோம்னு வைங்க, அந்த நகைச்சுவை வரவேற்கத்தக்கது. ஆனால் அடுத்தவர்களை கிண்டல் கேலி பண்ணி இந்த பாடி ஷேமிங், பாடி ஷேப்பிங்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு மூக்கு சப்பையா இருக்கும், ஒருத்தருக்கு வாய் கோணையா இருக்கும். அதை வந்து ஒருபோதும் சுட்டி காட்டி நீங்க சிரிப்புங்கிற பேர்ல யாரையுமே சக மனிதனை துன்புறுத்த கூடாது. அப்படி இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா? அவன் மூக்கை பாரு, இவன் கையை பாரு. உடல் ரீதியா யாரையுமே நம்ம வந்து துன்புறுத்துவதற்கு, கிண்டல் கேலி பண்ணுவதற்கு சட்டம் நமக்கு இடம் கொடுக்கவில்லை. இதை புரிஞ்சுக்குங்க. ஒருத்தருக்கு சுருட்ட முடியா இருக்கும், அங்க பாரு சிக்கு முடிஞ்ச தலை அப்படிம்பாங்க. உங்களை அப்படி சொல்றாங்களா? எந்திரிங்க, அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. சுருட்ட முடியா இருக்கிறவங்களுக்கு தான் முடி அடர்த்தி அதிகமா இருக்கும், கொட்டாது. உங்களுக்கு எல்லாம் சீக்கிரம் கொட்டிடும். ஆனா எனக்கு வந்து மரபு ரீதியாவே என் முடி ரொம்ப பலமா இருக்குதுன்னு நீங்க பெருமையா சொல்லலாம் இனிமேல், சரியா? மீறி கிண்டல் பண்ணாங்கன்னா அதை வந்து இந்த காதுலயே வாங்காதீங்க. இந்த காதுல வாங்கினாதான் இந்த காதுல விடுறதுக்கு, சரியா? இருங்க. அடுத்தது சாந்தம். சாந்தம்னா என்ன? அமைதியா? சரி, பரவாயில்ல. அதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த துன்றிக்கம், குறும்புத்தனம்லாம் சொல்றாங்க இல்லையா? நல்ல விஷயம் சொல்லும் பொழுது அமைதியா அதை கூர்ந்து கவனிக்கணும். என்னது? ரெண்டு பேர் தான், நீங்க ரெண்டு பேர் தான். என்ன சொல்லிக்கிட்டீங்க? சரி, இப்பதான் சொன்னேன், நல்ல விஷயம் சொல்லும் போது கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு. பேசும்போது கண்கள் பார்த்து பேசுறது என்னுடைய இயல்பு. அப்பதான் அவங்களுடைய கவனம் நம்ம நோக்கி இருக்கா, இல்ல வேற எங்கேயோ கவனத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு தனி அரங்கம், தனி ராஜாங்கம் பண்றாங்களாங்கிறது தெரியும். அடுத்து இந்த பக்கம் தான் என்னுடைய கேள்வி வரும். காது கொஞ்சம் கேட்கும். சரி, இப்ப என்னென்ன பார்த்தோம் நவரசத்துல சொல்லுங்க. வியப்பு, கருணை, வீரம், நகைச்சுவை, சாந்தம், சிருங்காரமும் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது பயம். அச்சம் என்பது மடமையடான்னு பெரியவங்க சொன்னாங்க. ஆனா அந்த அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதை யாராவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அப்படின்னா அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்ச வேண்டும். அதாவது எது பாவம், எது அடுத்தவங்களை சிரமப்படுத்தும், கஷ்டப்படுத்தும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கோ அதை செய்யறதுக்கு பயப்படணும், அச்சப்படணும் அப்படிங்கறதான் அதுல உள்ள உண்மை. நல்லது செய்யறீங்க, உங்களை 4 பேர் கிண்டல் கேலி பண்ணாலும் அதை செய்யறதுக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப நாங்களே தமிழ் சிந்தனை பேரவைன்னு ஒண்ணு பண்றோம்னா, ஆமா இருக்கிற வேலையை விட்டு இதை வேற பண்ணணுமா அப்படின்னு எங்களையே கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க. சொல்றவங்க நீங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு நாங்க எங்களுடைய கடமையை, பங்களிப்பை நாங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு உங்களை இன்னைக்கு சந்திக்க முடியுது. நீங்கெல்லாம் வருங்காலத்துல இங்க எத்தனை பேர் இந்த மாதிரி நின்று உங்களை மாதிரி வரக்கூடிய சந்ததிகளுக்கு சொல்லுவீங்கன்னு தெரியாது. நிறைய பேர் சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். அதுதான் இந்த ஒரு சபைக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். உங்க கை என்னாச்சு? இது புரியுதா? ஏன் பின்ன ஓசையே வரல? நாளைக்கு வருங்காலத்துல நீங்களும் இங்க இந்த மாதிரி நின்று உங்கள் வருங்கால சந்ததிக்கு நீங்களும் வழிகாட்டக்கூடியவங்களா வருவீங்க. அப்ப பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். பயப்படாத நல்ல விஷயத்தை செய்யும் போது அதை பயப்படாம செய்யணும். சரி, தைரியமா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் அப்படி இருக்கலாம்னா அப்படி கிடையாது. அசட்டு தைரியம் இருக்கு, குருட்டு தைரியம் இருக்கு, முரட்டு தைரியம் இருக்கு. இந்த மூன்றும் தவிர்க்கப்பட வேண்டியவை. வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சினிமாவில மட்டும்தான், நிஜ வாழ்க்கையில இல்ல. ஒரு விஷயத்தை வந்து நம்ம தைரியமா செயல்படுறோம்னா எப்ப எப்படி செய்யணுங்கிற ஒரு வழிகாட்டுதலை பெற்று செயல்பட்டால் அந்த தைரியத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் நன்றாக அமையும் அப்படிங்கறதான் இதுல உள்ள சூட்சமம். அடுத்தது என்ன சொன்னோம்? ரௌத்ர பழகு. நம்ம கிட்ட ஒரு ரெண்டு பேர் கிண்டல் கேலி பண்றாங்க, நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க, வம்புக்கு இழுக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து பண்ணிட்டு போட்டுன்னு நம்ம விடக்கூடாது. நம்மளுடைய கோபத்தை அங்க வெளிப்படுத்தணும். சின தவிர அப்படின்னு பெரியவங்க சொன்னாலும் கூட ரௌத்ர பழகுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயத்துக்காக நாம ஒரு செயல் புரியும் போது யாராவது வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படிங்கும் போது நம்மளுடைய கோபத்தை ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் ரௌத்ர பழகு. இதை வந்து தவறான நோக்கத்துக்காக நான் வந்து ஒருத்தவங்களை கொள்ளையடிக்க போறேன், அப்ப வந்து நான் அவங்கள வந்து காயப்படுத்துறேன், அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதே உங்க கண் முன்னாடி வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட வந்து யாரோ ஒரு திருடன் வந்து கொள்ளையடிக்க வரான் அப்படிங்கும் போது நீங்க வந்து ஒரு 2-3 பேர்த்த கூட்டிட்டு போயிட்டு அவனை அடிக்கலாம், அல்லது அவனை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்கலாம். செய்யலாமா? தன்னை காத்துக் கொள்வதற்காக நம்மளுடைய ரௌத்திரத்தை வெளிப்படுத்தலாம். புரியுதுங்களா? அடுத்தது கடைசி என்ன? வெறுப்பு. ஆனா இன்னைக்கு காரண காரியமே இல்லாம நம்ம வெறுப்பை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறோம். கெட்ட விஷயங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்பதுதான். இப்ப பீடி குடிக்கிறோம், தண்ணி அடிக்கிறோம், கை பிடிச்சிருக்கிறோம், கிண்டல் கேலி பண்றோம், இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை எல்லாம் நம்ம வெறுத்து ஒதுக்கணும். எதை வெறுத்து ஒதுக்கணும்? கெட்ட விஷயத்தை வெறுத்து ஒதுக்கணும். அதாவது ஒரு கல் இருக்கு, அது பாறையா தான் இருக்கும். வேண்டாத விஷயத்தை வந்து செதுக்கி வெளியே எடுத்து பாருங்க, கடைசியில என்ன கிடைக்கும்? அற்புதமான சிலை கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற வேண்டாத விஷயத்தை வெறுத்து ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை, சிலை போன்று நீங்களும் பிறரால் வணங்கப்படக்கூடிய உன்னத நிலைக்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கை அடியனுக்கு இருக்கிறது. இத்துடன் அடியனின் கருத்தை நிறைவு செய்ய விழைகிறேன். பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
எதிர்கால தூண்களாகிய உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்வது அவசியம். அந்த அடிப்படையில நல்ல கருத்துக்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். செயலாளர் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.